அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். அதாவது இயற்கை நம்மோடு பேசுகிறது அப்படிங்கிற ஒரு போர்ட்ஃபோலியோ ஆரம்பித்து அதில் முதல் முதலாக அத்திப்பழத்தை பேசிட்டோம். இன்றைக்கு பேசக்கூடிய இரண்டாவது அருகம்புல். இயற்கை நம்மோடு பேசுகிறங்கிற தலைப்பில் இன்றைக்கு இரண்டாவது பார்க்கக்கூடியது அருகம்புல். இதை பற்றி 1000 பேர் பேசியிருக்கிறாங்க. அருகம்புலை பற்றி பேசாத சேனலும் கிடையாது, கேட்காத மக்களும் கிடையாது. அருகம்புல் இது நீங்களும் நானும் போட்டு வளர்ப்பதில்லை, வளர இயற்கையாக வளர்ந்தது. அதாவது மனிதன் வளைய வைத்தால் அது தாவரம். நீங்கள் ஒரு நெல் போட்டு விளைய வைக்கிறீங்க, கோதுமை விளைய வைக்கிறீங்க. மனிதன் பண்டுதம் பார்த்து செய்வதெல்லாம் தாவரம். இயற்கையை யாருடைய தேவையும் இல்லாமல் தானாக உற்பத்தி செய்கிறது மூலிகை. மூலிகைங்கிறது பை நேச்சர். அதில் அருகம்புல் ஆள் போல் தழைத்து அருகு போல் வேர் ஊன்றின்னு பேர். ஆலமரம் அழிவில்லாதது, அதுக்கு டெத்தே கிடையாது. முதலில் விதையிலிருந்து வரும், பிறகு தன் விழுதுகளை பூமியில் விட்டு விழுதுகளை வேறாக்கி அப்படியே வளரும். அப்போ ஒரு ஆலமரம் 10,000 20,000 30 வருஷம்னா வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா எல்லா விழுதுகளும் வேறாக மாறிடும், விதை தேவையில்லை. அது வம்ச விருத்திம்பாங்க. ஆள் போல் தலைத்துன்னு அதான் சொன்னாங்க. அந்த இதுக்கு நோ எண்ட் அட் ஆல். வம்சத்தில் இல்லாமல் அப்படியே வம்சம் பெருகிக்கிட்டே இருக்கும், அதுக்கு சாவே கிடையாது. ஆள் விழுதுக்கு மட்டும் அப்படி. ஸோ ஆள் போல் தலைத்து அருகு போல் வேர் உண்டி. எங்கேயாவது வேர் விடணும்னா அருகு மாதிரி யாரும் வேர் விட முடியாது. அப்படி வேர் உண்டும். ஏன்னா வேர் தானே பேஸ். அந்த அருகம்புலை பற்றி கொஞ்சம் வித்தியாசமான ஆராய்ச்சி. உடம்புக்குள் தீங்கு விளைவிக்கும் விஷயங்கள் உடம்புக்குள் சென்று விட்டால், அது எந்த ரூபத்திலே உணவுலையோ குடிக்கிற தண்ணியிலோ எதுலையும் சென்று விட்டால் இது காப்பாற்றும். இதனுடைய ஜூஸுக்கு பேர் பச்சை ரத்தம். அருகம்புல் ஜூஸுக்கு பேர் பச்சை ரத்தம். இது ஆயுர்வேதத்தில் பார்க்கவி அப்படின்னு சொல்லப்படுது, ஒரு பேர் உண்டு. ஆயுர்வேதத்தில் அருகம்புலுக்கு பார்க்கவி, திக் பருவம் அப்படிலாம் உண்டு. இந்த விலங்கினங்களில் முயல் இதை விரும்பி ரொம்ப சாப்பிடும். முயல் ஒரு சைவம், அது அதிகமாக அருகம்புல்லை சாப்பிடும். அதனாலே இது முயல் புல் அப்படின்னு கூட ஒரு பேர் உண்டு. இதில் அருகில் அந்த இலை, தண்டு, வேர் 3 பகுதியும் மருந்து தான். இது இயற்கை கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். இயற்கை கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். நம் உடம்புல நரம்புகள் உண்டு. நரம்புகள்ங்கிறது ஃபார் கம்யூனிகேஷன். சதை இருக்குது, எலும்பு இருக்குது, ரத்தம் இருக்குது, கொழுப்பு இருக்குது, எல்லாம் இருக்குது. நரம்புங்கிறது மூளை முதுகுத்தண்டு மூலமாக செய்திகள் இன்கமிங் அண்ட் கோயிங் அவுட். தகவல் உள்ளே செல்லும், தகவல் வெளியே வரும். நரம்புகள் இப்போ கரண்ட் ஒயரில் போகுதுல அது மாதிரி. ஸோ நரம்பும் அருகம்புல்லையும் ஒன்று போல் வச்சு பாருங்கள், ஒன்று போல் இருக்கும். அருகம்புல்லின் தோற்றமும் அந்த கணு இருக்கும், அந்த தண்டு நீங்கள் நெட்டில் போய் அடித்து நெர்வ்ஸ்ன்னு போட்டு நரம்பை பாருங்கள், ரெண்டும் அமைப்பு ரீதியில் ஒன்று போல் இருக்கும். இதுதான் இயற்கை நம்மோடு பேசுகிறது. அப்போ கம்யூனிகேஷன் ஏரரு, அந்த நரம்பு நல்லா இருக்கணும்னா அருகம்புல் தேவை. இதில் கார்போஹைட்ரேட் உண்டு, உப்பு சத்து உண்டு, கொழுப்பு சத்து உண்டு, ஃபைபர்னு சொல்லக்கூடிய நார் சத்து உண்டு. இது எண்ணற்ற சத்துக்களை தன்னுள் கொண்டது. இந்த அருகம்புல் சாப்பிட்றதுல எக்ஸஸாகவும் இருக்கக்கூடாது, ஷார்ட்டேஜாகவும் இருக்கக்கூடாது. வள்ளுவர் சொன்ன மாதிரி மிகினும் குறையினும் நோய் செய்யும். மாங்கு மாங்குன்னு சாப்பிடக்கூடாது, சாப்பிடாமலும் இருக்கக்கூடாது. இந்த பெரீனியஸ் அனீமியான்னு ஒன்று உண்டு. ரத்தத்தில் இரும்பு சத்து கம்மியாக இருக்கும், அதுக்கு இது நல்லா கேட்கும். விட்டமின் B12 shortage, அது மெயினாக நரம்பு தாங்க. இந்த அப்படியே எந்திரிக்க முடியாமலும் எந்திரிச்சு நடக்க முடியாமலும் அதுக்கு கனமாக இருக்கிறது மெல்லியாக இருக்கிறது தான் தேவையில்லை. சீவன் இல்லாமல் இருப்பது, ஸ்டெமினா இல்லாமல் இருப்பது. லெட்டின் போனால் கூட செவத்தை பிடிச்சிக்கிட்டே போவாங்க, சீவனே இருக்காது. அவர்களுக்கு நரம்பு பாதிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நரம்பு ஊசியெல்லாம் போடுவாங்க. விட்டமின் B12 இந்த அருகம்புல்லில் அதற்குரிய தேவையானதெல்லாம் இருக்குன்னு சொல்லப்படுது. அப்போ கை கால் எல்லாத்துக்கும் அது ஜீவன். அது மாதிரி வயசான காலத்தில் வரக்கூடிய அல்சீமர் மறதி நோய் மறந்துடும். 40 வயசுக்கு மேலேயே மறக்க ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் கேட்கும்.
40 வயசு தாண்டிடுச்சுன்னா தினசரி கொஞ்சமாவது அருகம்புல் சாறு சாப்பிடணும். இதனுடைய மருத்துவ பலன் எடுத்தீங்கன்னா, அருகம்புல் சாறு பச்சை ரத்தம், உடம்பில் ஏற்படும் வெண் புள்ளிகளை வந்ததை வராமலும் காக்கும், வராமலும் இருக்க செய்யும். உடம்புல துர்நாற்றம், நெஞ்சு சளி இதெல்லாம் போக்கும். கேன்சருக்கு எதிரிங்க அருகம்புல், கேன்சருக்கு எதிரி. கேன்சர் வராமல் நம்மளை காப்பாற்றும். மனநோய், டிப்ரெஷன் அருகம்புல் காப்பாற்றும். நரம்பின் விசை என்று சொல்வார்கள். நரம்பின் விசைனா, இப்போ கரண்ட் இருக்குது, எலக்ட்ரிக்கல் வயரில் போகுது, 15 வருஷத்துக்கு பிறகு அந்த வயர் சேமே இல்லாமல் இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக கேபிள் வாங்கி வயர் போட்டிங்கன்னு வைங்க, மின்னோட்டம் சும்மா சட சட சடன்னு ஓடும். வைண்டிங்லாம் பாருங்கள், மோட்டரில் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வைண்டிங் பண்ணியிருந்தால் மோட்ரு சும்மா டட தட தட தடன்னு ஓடும். அது மாதிரி நரம்பின் விசை. இது சுவையில் கொஞ்சம் காரமும் கசப்பும் கலந்தது. அறுசுவை: துவர்ப்பு, புளிப்பு, உப்பு, கசப்பு, இனிப்பு, காரம். கொஞ்சம் காரமும் கசப்பும் கலந்தது. இது பை நேச்சர் ஹீட். அதனால் இது பசியை தூண்டும். பசி எடுக்காத ஆட்கெல்லாம் பசியை தூண்டும். எனவே இது நரம்பு சம்பந்தப்பட்ட ஒரு பொருள் அருகம்புல். இதுவும் நரம்பும் ஒன்று போல் இருக்கும். இவ்விதமாக இயற்கை நம்மோடு பேசுகிறது. ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். எனது நம்பர் 9994577 500.